ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் உங்கள் மகி. மக்களை, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சத்தியமங்கலம் டு மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் இப்போ கரெக்டாக நம்ம நின்றுருக்கோம். இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காட்டு கருப்புராங்கோயில்ன்ட்டு ஒரு இடம் இருக்குங்க. பார்த்தீங்களா, ரோட்டு மேலேயே இருக்குது. அதனால தான் அந்த கோயிலை பார்க்கலான்னு சொல்லி இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இது வந்து சத்தியமங்கலத்திலேருந்து மேட்டுப்பாளையம் போகிறவங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் வரவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த கோயில் வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து எல்லாருமே கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோமே. இந்த இடம் வந்து மோஸ்ட்டாக யாருக்கும் வெளியே தெரியாது. இது ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த இடத்துல கரெக்டாக சாயந்தர நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய மிருகங்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக நடமாடும். அது அதனால வந்து இந்த இடத்துல அன்டைமில் வந்து யாருமே வண்டியை நிப்பாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி டே டைமில் வந்து இங்கே அதிகமாக வருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான குரங்குகள் வந்து உலாவிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, அந்த இடத்துலலாம் கூட்டம் கூட்டமாக குட்டியோடலாம் சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, கரெக்டாக மெயின் ரோடு. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டாக வியூ தெரியாது. நான் அந்த பக்கம் போய் காட்டுறேன் உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஒன்று குழந்தை குட்டியோட உட்காந்துருக்கு, நம்ம வரோன்னு சொல்லிட்டு ஓடுதுங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் எடுத்தோம்னா பவானி சார் போயிடலாம். இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். இந்த கோயில் பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டு கருப்பராயர் கோயில் வந்து இந்த கோயில் பேரை சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்துலேருந்து இந்த கோயில் வந்து இருக்குதாமாங்க. இப்போ நேற்று இல்லை, அந்த காலத்துலேருந்து இருக்குது. இது வந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே சென்ட்ரலாக இது வந்து லொக்கேட் ஆயிருக்கும் போல். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல லோ ரோடு போடுறதா இருக்கட்டும், வண்டி வேறு இடையில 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 வந்துட்டே இருக்குங்க. இப்போ ஒரு பஸ் வருது, அதை விட சவுண்டு கேட்குமே இது. ஐயோ, பேக் டு பேக் வண்டி வர்றங்காட்டிக்கு நம்ம நின்று பேச முடியறது இல்லை. அதோட சவுண்டு தான் அதிகமாக கேட்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே நம்மள மாதிரியும் ஒருத்தர் உட்காந்து பார்த்துருக்கான் பாருங்க. Hi bro. ஒன்றும் இல்லை ப்ரோ, போங்க போங்க வீட்டுக்கு போங்க. பார்த்தீங்களா, இங்கே வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி கும்பிட்டு போவாங்க. நிப்பாட்ட முடியாதவங்க வந்து டூ வீலரில் அப்படியே போக போக கும்பிட்டு போவாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the vehicles வந்து இங்கே நின்று தான் போகும். இந்த லோடு வண்டிகள்லாம் அதிகமாக இந்த இடத்துல நின்றுட்டு போகுங்க. இது ஒரு மர்மமான இடம் மாதிரி இருந்தது. எப்படி சொல்கிறதுனா, ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே இந்த காட்டு கருப்பராயர் கோயில் வந்து அந்த காலத்தில் இந்த ரோடெல்லாம் இல்லாதப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதை பற்றியெல்லாம் நான் விசாரித்தேன். அப்போது சொன்னாங்க, இது வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது, ரோடெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே இது வந்து சுயம்புவாக வந்த டைப்பில் வந்து இந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஊரில் இந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து தெரிய வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய வெஹிக்கிள் வந்துட்டு இருக்கிறது போயிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு. அந்த வண்டி போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கோயிலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத போய் சுற்றி காட்டிடுறேன். இவனுங்க வேற எதுவும் வாங்கிட்டும் வரல, குட்டி குட்டியாக வந்து பார்த்துட்டு இருக்கான் பாருங்க.
பார்த்தீங்களா, மேலேருந்து எல்லா லோடு வண்டிகள்லாம் கீழே வந்துட்டுருக்கு. போகலாம் வாங்க, என்ட்ரன்ஸ்லேருந்து வந்துடுவோம். ஏன் ஹெல்மெட்டு கையிலே எடுத்துகிட்டு சுற்றுறேன்னா, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ குரங்கு இருந்ததுன்னு சொல்லிட்டு. அது பேக்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குதறி வச்சிருவோம். அதனால் பேக்கும் எடுத்து மாட்டி வச்சுருக்கேன் நான். பேக்கும் எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஹெல்மெட்டும் கையிலேயே எடுத்துக்கிட்டேன். ஹார்ன் அடிச்சிட்டே வராப்புல. காரணம் என்னன்னா, இங்கே அடிக்கடிக்க வந்து குரங்கு வந்து கிராசிங் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு வெஹிக்கிள் வந்தால் உள்ளே வந்துடும் அப்படிங்கிறக்காக ஹார்ன் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காப்புல. உண்மையாக தாங்க இந்த இடத்துலலாம் நீங்கள் வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாகவே வாங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா இந்த இடத்துல அதிகமான மிருகங்கள் வந்து கிராஸ் ஆகும். அதுபோக நிறையா குரங்குகள் வந்து அடிக்கடிக்கு உலாவிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது தந்துட மாட்டாங்களா, நம்மளுக்கு ஏதாவது போட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற காட்டி இந்த இடத்துல முன்னாடியே வந்து உலாவிட்டு இருக்கும். அதனால ஸோ நீங்கள் சேஃபாக மெதுவாக வர்றது உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், அந்த வேலெல்லாம் இங்கே குத்தி வச்சிருக்கிற அதெல்லாம் இங்கே நார்மலாகவே இருக்குது. இங்கே ஒரு தெய்வம் இருக்குது, இங்கே ஒரு கல்லில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மணி அதெல்லாம் இங்கே எப்பவும் எல்லா கோயிலையும் இருக்கிறதான். நான் இந்த கோயிலோட பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, காட்டு கருப்பராயர் கோயில் அப்படின்ட்டு. அந்த பேரோட அமைப்பு வந்து இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. உள்ள கருவறைக்குள்ளே என்ன இருக்குன்னு அப்படி உங்களுக்கு காட்டிடுறேன் ஹெல்மெட் வச்சுட்டு. பார்த்தீங்களா, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விளக்கு போட்டிருக்காங்க. அதுபோக ஏழு கன்னிமார்கள் சில, கருப்பராயன் வந்து பயங்கரமாக காட்சி தந்துட்டு எப்படி இருக்காப்புலன்னு பாருங்க. உங்களுக்கு அந்த கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் நின்று பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சிம்பிளான ஒரு சிலை வந்து வச்சுருக்காங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துலேருந்து கும்பிட்டு வந்த அந்த சிலையாக இருக்கணும். அதுக்கப்புறம் வச்ச சிலை தான் அந்த மேலே இருக்கிற சிலையாக இருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கேயும் எழுதி போட்டிருக்காங்க காட்டு கருப்பராயர் திருக்கோயில் அப்படிங்கிறது. இங்கே பாருங்க, அந்த கதவுலையே அந்த க அருவாள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே தடி. உண்மையாகவே வந்து இந்த காட்டுக்கு எல்லைச்சாமின்னா அது இவர் தான். அதிகமாக இந்த இடத்துல வந்து ஒரு அன்டைமில் வர்றாங்க அப்படின்னா ஆ இவர் இருக்காப்புல கருப்பராய சாமி தாண்டிட்டா பத்திரமா போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே வருவாங்க. அதுங்காட்டிக்கு தான் இந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸ் இந்த கோயில் வந்து. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம், பட் ஆனால் இந்த சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதிகப்படியான மக்கள் வந்து இந்த இடத்துல கும்பிட்டு போவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கும் காட்டலாம்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்கேன். நல்லாவே இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பள்ளிகள்ங்க எப்படி கொண்டு பார்த்துருக்கானுங்க பாருங்க. ஏய், ஒருத்தன் பயப்படுறான், இன்னொருத்தன் நம்மளே பயப்படுத்துறாங்க. ஓகே ரைட்டுங்க, நான் வந்து கற்பூரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படியே பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாங்க.
கைஸ் அவ்வளோதான். ஒரு வழியாக வந்து இங்கே வந்து கற்பூரம் சந்தனக்குச்சியெல்லாம் பற்ற வச்சு கும்பிட்டாச்சு. ஒரு பாசிட்டிவ் வைப் வருங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த இடத்துல கும்பிட்டா ஒரு வைப் வரும். அது வந்து உங்களுக்கு நான் சொன்னால் புரியாது. இந்த மாதிரி போயிட்டு வர இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் கும்பிட்டிங்கனாலே, அது மட்டும் இல்லாமல் கருப்பராங்கோயிலில் நீங்கள் எங்கே கும்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த வைப் வருது, உங்களுக்கு தெரியும். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. அதே மாதிரி வந்து சந்தனக்குச்சிங்க பாருங்க. ஏன்னா பூட்டி இருக்குல்ல, பூசாரி வந்து இன்றைக்கி இல்லை போல். இங்கே வந்து ரெகுலராக வந்து எந்தெந்த நாட்கள் இருப்பாங்கன்னு தெரில. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள், இன்றைக்கே வந்து இல்லை. நான் இன்றைக்கி வந்து இருப்பாங்கன்னு நினச்சி தான் சொல்லி வந்தேன். பட் ஆனால் இன்றைக்கே இல்லை. இங்கேயும் வந்து கற்பூர சந்தன குச்சி எல்லாம் பற்ற வச்சாச்சு. ஸோ டோட்டலாக இந்த கோயிலோட அமைப்பு வந்து ஒரு சின்ன ஒரு இடம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டுக்கு முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே வந்து அது இருக்குது. இந்த ரோட்டை தாண்டிட்டிங்கன்னா அந்த அனிமல்ஸோட என்ட்ரன்ஸ் அதுக்கு மேலே தான் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து யானைகள் வந்து அதிகமாக நடமாடும் இந்த ஏரியாவில். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சீரங்கராய் மேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலலாம் நைட் டைமில் அன் டைமில் போகவே கூடாது. ஏழு மணிக்கு மேலே அந்த இடத்துல போனீங்கன்னா கண்டிப்பாக யானையை பார்க்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. அதனால தான் வந்து அன்டைமில் வந்து இந்த இடத்துல யாரும் வர அதிகமாக வரமாட்டாங்க. இந்த லோக்கலில் யாராவது தெரிஞ்சால் மட்டும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இப்போ நான் சாமி கும்பிட்டு இருக்க டைமில் கூட எத்தனையோ வெஹிக்கிள் வந்து டூ வீலர் பயங்கரமாக சல்லு சல்லு சல்லுன்னு போயிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சுங்க உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ ஸ்பீடு போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வனப்பகுதிக்குள்ளே இருக்கிற போது மட்டும் தயவு செஞ்சு ஸ்பீடை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மிருகங்கள் நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை குட்டியோட ஒரு குரங்கை வந்து பார்த்தோம். சப்போஸ் நாளைக்கு வந்து அந்த குரங்கு குட்டி உள்ளே வந்து அந்த ஸ்பீடாக வர்ற வெஹிக்கிள் வந்து அடிச்சிருச்சுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அது தூக்கி ஓரமாக போட்டுட்டு கூட போயிட முடியாது, அப்படியே போயிடுவாங்க. அப்படி அந்த மிருகங்களுக்கு வந்து எந்த ஒரு அடியும் படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஸ்பீடை லிமிட் வந்து கொஞ்சம் கம்மியாக வாங்க. பட் ஆனால் இது ஃபாரஸ்ட் லைனு, ஸோ ஒரு மினிமம் ஸ்பீடில் வாங்க. ஒருத்தர் அப்படியே தொண்ணூறில் போயிட்டு இருந்தாப்புல, என்ன ஸ்பீடுன்னு தெரில, என்ன அவசரம் தெரில அவருக்கு. சரி விடுங்க, அது அவங்கவுங்க பிரச்சனை. ஸோ நாளைக்கே நீங்கள் இங்கே இந்த இடத்துக்கு வர்றீங்க, இந்த வழியாக போகிறீங்க அப்படின்னாலும் ஸ்பீட் லிமிட்டை கம்மி பண்ணிட்டு போயிட்டு வாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கும் சேஃபு, மற்றவங்களுக்கும் சேஃபுங்க. ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன்னா நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம கண்முன்னே எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறோம். அது இந்த மாதிரி வனப்பகுதிக்குள்ளே அதிகமாக நடக்கிறத நம்ம அதிகமாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நான் வந்து காட்டிட்டேன் சுற்றியும். இந்த கோயிலோட அமைப்பு வந்து இவ்வளோ தான். காலையில் வந்திருப்பார் போல் அந்த பூசாரி, அதனால தான் இங்கே வந்து அந்த உள்ளே எரிஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து இங்கே ஏதோ ஓ இங்கே வர்ற மக்கள் வந்து வேண்டுதலுக்காக ஏதோ அங்கே ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே தொட்டி மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. என்னது ஓ குப்பை தொட்டியா? இங்கே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து குப்பைகள் போடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த இடத்துலயே வந்து குப்பை தொட்டி ஒன்று வச்சுருக்காங்க. சப்போஸ் நாளைக்கு வர்றீங்கன்னா அப்போ வச்சுருந்துமே இங்கே ஏகப்பட்டது இருக்குது. இப்போ என்னோடது கூட நான் பேக்லேயே திரும்பி கொண்டு போய் வச்சுட்டேன். அப்படி யாரும் போ பண்ணாதீங்க. இங்கே விலங்குகள் வந்து அதிகமாக நடமாடுற ஏரியா. இங்கே பாருங்கள் பஸ்ஸெல்லாம் போகுது, மேட்டுப்பாளையத்துக்கு போகுது.
சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல மழை வந்தால் வைங்களேன், இந்த டைமில் வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ வெயில் போட்டு பொழந்துட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் மழை வந்தால் இந்த இடத்த வந்து உண்மையை சொல்ல போனால் அந்த காட்டில் மழை வர்ற டைமில் மட்டும் வண்டி ஓட்டிகிட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாரும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு கும்பிட்டு போகிறாங்க. நம்ம கும்பிடும்போது கூட ஒரு ரெண்டு மூணு வண்டி வந்து இங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் கும்பிட்டு தான் போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு ஃபேமஸான இடம் இந்த லோக்கலில். அதனால தான் இந்த இந்த இடம் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதனால் உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படிங்கிறக்காக காட்டியிருக்கேன். இந்த கோயிலை பற்றின மு முழு தகவல் வந்து எப்படின்னா எனக்கே தெரியாது. இந்த கோயிலை பற்றின, இந்த கோயில் வந்து எவ்வளோ வருஷமாக இங்கே இருந்தது, அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து எப்படி இந்த இடத்துல இருந்ததை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எனக்கே முழுசாக தெரியாது. சப்போஸ் வந்து வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள், என்ன ஏது அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.